கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை சங்கீதங்களின் புத்தகம் பதினைந்தாவது சங்கீதம் ஒன்று முதல் ஐந்து வசனங்கள். கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவர் தானே. அவன் தன் நாவினால் புறங்கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான். ஆகாதவன் அவன் பார்வைக்கு தீர்ப்பானவன், கர்த்தருக்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகிறான். ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறான். தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றம் இல்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமலும் இருக்கிறான். இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. இந்த சங்கீதம் ஐந்து வசனங்களிலே கர்த்தருடைய பர்வதத்தில் யார் நிலைத்திருப்பான், யார் அவருடைய பர்வதத்தில் ஏறுவான் என்ற அந்த வசனம் துவங்கி இதிலே உத்தமனாய் நடக்கின்ற கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டும். இந்த உலகத்திலே அநேகர் எப்படியோ எப்படி எப்படியோ வாழ்ந்தாலும் அதன் மத்தியிலே நீதி செய்கிற மனிதனாக, உத்தமனாய் நடக்கிற மனிதனாக கிறிஸ்தவர்கள் இருக்க வேண்டும் என்று சங்கீதக்காரன் இங்கு வெளிப்படுத்துகிறான். அதை விட மேலாக ஒரு படி போய் அடுத்தவர்களை அவர்கள் இல்லாத நேரத்தில் புறம் கூறக்கூடாது, அவர்களை பற்றி தீங்கு நினைக்கக்கூடாது, அவர்களை பற்றி குறை சொல்லக்கூடாது என்பதை இந்த சங்கீதம் தெளிவுபடுத்துகிறது. இப்போது இருக்கிற கிறிஸ்தவன் மத்தியிலே அடுத்தவர்களை புறங்கூறுவது, அடுத்தவர்களை காயப்படுத்துவது, அடுத்தவர்களை இழிவுபடுத்துவது, இதையெல்லாம் மக்கள் மத்தியிலே அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறான், அடுத்தவர்களை பற்றி குறை கூறக்கூடாது, என்பதெல்லாம் சொல்லி தன் பணத்தை வட்டிக்கு கொடுக்க கூடாது, இது கடவுள் எதிர்க்கிறார் என்பதெல்லாம் அங்கு வலியுறுத்துகிறார். எனது அருமை கடவுளுடைய பிள்ளைகளே, கிறிஸ்தவர்கள் என்பது பிரித்தெடுக்கப்பட்ட ஜனம். கிறிஸ்தவர்கள் என்பது சாட்சியை, நீதியை நடப்பிக்கின்ற ஜனம். இதைதான் இந்த சங்கீதக்காரன் வெளிப்படுத்துகிறான். இந்த சங்கீதத்தில் ஐந்து வசனங்களிலே நாம் எந்த இடத்தில் இருக்கிறோம், நாம் எப்படி இருக்கிறோம் என்று படித்து ஆராய்ந்து பார்த்து அதன்படி பின் அதன்படி நடப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.